குழு நண்பர்களுக்கு வணக்கம். பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம இப்போது வேடசந்தூர் திரு பிரபாகர் அவங்களுடைய இடத்துல இருக்கோம். ஏற்கனவே நினைவு இருக்கும். இங்கே வந்து புதுசாக களமிறங்கி வரப்பு எடுத்து நீரையெல்லாம் உருவாக்கி தென்னை, மா, முருங்கை எல்லாம் போட்டு வச்சுருந்தோம். அதுக்கப்புறமும் ஆண்டாண்டுகளுக்கும் பார்க்குறோம். அதாவது தமிழர் வேளாண்மைன்னு துவங்கி ஓராண்டு, இரண்டாண்டு, மூன்றாண்டு யாரெல்லாம் தொடர்ந்து பயணிக்கிறாங்க, அந்த பண்ணைகள் மாறி இருக்கா இல்லையா, வெற்று பூமியாக இருந்த ஒரு பூமி எப்படி மாறுது, பண்ணையாளர்களால் தொடர்ந்து தாக்கு பிடிக்க முடியுதா, அவங்க உண்மையிலேயே அவங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கா அப்படிங்கிறதுக்காக இந்த தமிழர் வேளாண்மை தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு தானாகவே முன்வந்து ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு பருவங்களில் அவங்களுடைய தோட்டத்தை பார்த்து அதனுடைய சூழ்நிலையை பார்த்து நம்ம பதிவேற்றம் பண்ணிகிட்டே வரோம். இது நண்பர்களுக்கு தெரியும். சில பேர் தொடர்ந்து பயணிக்கிறாங்க, சில பேரால் பயணிக்க முடியாமல் போயிடுது. இங்கே வந்து திரு பிரபாகர் இடம் இது. அவர் வந்து குடும்ப சூழல் ச ஒரு காரணமாக, குடும்ப சூழலின் காரணமாக வெளிநாடு போயிட்டார். வேறு யாருக்கிட்டயோ பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறார். இதை பாருங்கள், இந்த தோட்டம் தோட்டக்காரன் இல்லைன்னா என்ன ஆகுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல முன் உதாரணம். களைக்கொல்லி அடிச்சிருக்காங்க பாருங்கள், மரத்துக்கு மரம் கீழே யாரோ பராமரிக்கிறாங்க, பராமரிக்கிறாங்களா இல்லையாங்கிறது தெரியல. ஆடு மாடுகள் மேய்ஞ்சிருக்கு. இந்த செடியெல்லாம் நுனியெல்லாம் உடச்சி உடச்சி இதாக இருக்குது. ஏதோ அதாவது ஒரு தமிழர் வேளாண்மை முறைங்கிறது இந்த கிளையெல்லாம் வெட்டி கீழே தள்ளி வச்சுருக்கிறாங்க. அங்கங்கே உடஞ்சி காஞ்சி கிடக்கு. ஒரு நம்ம தோட்டத்தில் பார்க்கும்போது நிறையா புல்லை பார்த்தோம். இது எல்லாம் தோட்டம் பூரா களைக்கொல்லி அடிச்சிருக்கிறாங்க. மரங்கள்லாம் வெப்பாத்தி குழி எடுக்கலை, இந்த ஆண்டும் போன ஆண்டும் வெப்பாத்தி குழி எடுக்கலைன்னு நினைக்கிறேன். அப்படியே தோட்டம் வந்து அதான் சொல்கிறேனே, இந்த அதை பார்க்க பார்க்காத, ஆமாம், உள்ளவங்க இல்லைன்னா ஒரு முழம் கட்டை அப்படிம்பாங்க.
உள்ளவன் இல்லைன்னா ஒரு முழம் கட்டை.
தாயற்ற குழந்தைன்னு சொல்கிறாங்க இல்லையா, தாயில்லா குழந்தை. அது மாதிரி அந்த அரவணைப்புடைய பார்வை எப்படி வளர்க்கணும், ஒரு தாய்க்கு தான் தன்னுடைய குழந்தைக்கு எப்படி கொடுக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறது பொறுப்பும் அந்த அதே சிந்தனையாகவும் கோ தாய் தான் இருப்பா இல்லையா. அந்த மாதிரி அந்த தாயற்ற நிலையில் இந்த தோட்டம் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். வரப்பு வாய்க்கால் எங்கே பார்த்தாலும் எங்கெல்லாம் இருந்தோ அங்கெல்லாம் களைக்கொல்லி அடித்து வச்சுருக்கிறாங்க. மரங்கள் இதை பாருங்கள், சில மரங்களில் உயிர் இருக்குது, இலையே இல்லை. சில மரங்கள் இன்னமும் தழைஞ்சு வந்திருக்கு. முப்பத்தி ரெண்டு அடி இடைவெளி, திட்டமிட்ட கட்டமைப்பு எல்லாம் சரி. ஒன்றுமே செய்ய வேணாம், பயிர் பராமரிப்புன்னு ஒன்று இருந்தால் போதும். தமிழர் வேளாண்மை பராமரிப்புங்கிறது களைக்கொல்லியெல்லாம் உபயோகிக்கிறதே கிடையாது. இந்த மாதிரி கிளைகளை வெட்டி வெட்டி கையை வெட்டுறது மாதிரி வெட்டி எரியறதும் கிடையாது.
எதெல்லாம் இடையூறாக இருக்கோ, என்னெல்லாம் தெரியுதோ அதெல்லாம் மனம் போன போக்கில் செய்யறதுக்கு பேர் தமிழர் வேளாண்மை கிடையாது. ஒரு குழந்தை சந்தோஷமான நன நல்ல நிலையில், மனநிலையில் நல்ல உற்சாகமான உடல் உடல் வளருவதற்கு தேவையான அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு அறிவும் வளரணும், ஆளும் வளரணும் அப்படின்னு சொன்னா பாருங்க. அந்த மாதிரி தாவரங்களுக்கு கூட மன அளவில் வளர்ச்சியும் இருக்கணும், உடல் அளவுலையும் இருக்கணும். அதுதான் சிறப்பானது. அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு மரமோ செடியோ பயிரோ அது வளர்வதற்கு வேண்டிய சூழலை வடிவமைக்கணும்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதற்கு வேண்டிய எல்லா விதமான வளங்களும் சத்துகளும் நீரும் காற்றும் இடப்ப இடவசதியும் எல்லாமே இருக்கணும்னு சொல்கிறோம் நம்ம. அந்த மாதிரி தான் வடிவமைக்கிறோம் நம்ம. ஆனால் அதை பராமரிக்க ஆள் இல்லாமல் இந்த மாதிரி ஆகிட்டு பார்க்கலாம். இருந்தாலும் நம்முடைய பார்வையில் உருவாக்கப்பட்ட ஒன்று எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுதான் நம்ம வந்திருக்கோம். பக்கத்தில் கொள்ளையை பராமரிக்கிறவங்க மிளகாய் வச்சுருக்கிறாங்க, அதை பார்க்குறீங்க. நிச்சயமாக இடுபொருள்லாம் பயன்படுத்துவாங்க அவங்க, ரசாயன உரங்களோ மற்ற மற்றதை பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, பார்வை இருக்குது. பார்க்கலாம், பிரபாகர் மீண்டும் வந்தார்னா மீண்டும் இது தமிழர் வேளாண்மை ஆகுமா, எந்த மாதிரி சூழல் அமையும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இருந்தாலும் சில மரங்கள் வந்து அதையும் தாண்டி, வெட்டிய கிளைகளையும் தாண்டி அழிந்து போனது போக இன்னமும் அந்த இடைவெளியின் காரணமாகவும் சூழலின் காரணமாகவும் இன்னும் பசுமையோடு இருந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னமும் வளர்த்தவங்க வந்தால் தன்னை நட்டத்துக்காக அந்த காய்ப்பையும் அந்த வளர்ச்சியையும் கொஞ்சமும் வஞ்சம் இல்லாமல் கொடுத்து கொண்டு இருக்கிறது மரங்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுதான் பார்க்குறோம். தொடர்ந்து பதிவுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.